நான் வெளிநாடுகளுக்கு போனதில்லை. அந்நியர் வீட்டில் நுழைந்து பார்த்து அங்கே அது இருக்கிறது, இது இருக்கிறது, நம்மிடம் அதெல்லாம் இல்லையே என்று தம் வீட்டோடு ஒப்பிட்டு ஏங்கி அங்கலாய்க்கும் அலையும் குணமே வெளிநாடு சுற்றி பார்க்கும் பலரிடமும் நிறைந்திருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. வேடிக்கை பார்ப்பதற்காக சிலர் செல்கின்றனர். எனக்கோ நம் வீதிகளில் நடக்கும் வேடிக்கைகளே இன்னும் பார்த்து தீரவில்லை. புதுமைகளை ரசிப்பதெனில் என்னை தேடி வரும் ஒவ்வொன்றுமே புதுமையாக இருக்கின்றன. கற்றுக்கொள்வதற்காக எனில் என்னை சுற்றி இருக்கும் மிக குறுகிய வட்டத்தில் கூட நான் காணவும் கற்கவும் ஏராளமான விஷயங்கள் இன்னும் இருக்கின்றன. ரஷ்ய எழுத்தாளர்களான Gogol, Pushkin, Dostoevsky, Tolstoy, Turgenev ஆகியோரின் படைப்புகளை படித்திருக்கிறேன். அவர்கள் நேசித்த ருஷ்ய ஆன்மா மிக உயர்வாக இருந்தது. அதன் காரணமாகவே ரஷ்யாவை காண நான் ஒரு முறை இசைந்தேன். நம் பெருமையை உலகறிவதற்காக, அதனால் உலகு பயன் பெறுவதற்காக ஒரு விவேகானந்தர் போல் நம்மால் போக முடியுமா? அதையல்லாமல் லண்டனில் இட்லி சாம்பார், கும்பகோணம் வெற்றிலை சீவல் கிடைப்பதை பற்றி கதையளந்து ஜப்பானிய கீஷா பெண்களை பார்த்து அப்பப்பா அச்சச்சோ என்று வாய் பிளந்து ஆச்சரியப்படுவதற்கும் தானா போக வேண்டும்? சுங்க இலாக்கா சோதனை, வருமான வரி சர்டிஃபிகேட், பாஸ்போர்ட், விசா, அறிமுக கடிதங்கள் இத்தியாதி சங்கடங்களை தாங்கிக் கொண்டு ஒரு சர்வதேச கைதி போல இந்த சடங்குகளை சுமந்து கொண்டு ஒவ்வொரு நாட்டிலும் ஏறியும் இறங்கியும் நான் சாதிக்கப் போவது ஏதுமில்லை என்று எனக்கு தெரியும். நான் இருக்குமிடத்தில்தான் எனக்கு சிறப்பு. எங்கும் எல்லாரும் சுதந்திரமாக திரியும் காலம் வரும். அப்போது எல்லாருக்கும் இந்த மோகம் குறையும். எனக்கு இப்போது இந்த மோகம் இல்லை.